இன்றைய பரபரப்பான வாழ்க்கையில் ஜிம் செல்ல நேரமில்லை என்றால் கவலைப்பட வேண்டாம். வீட்டிலேயே செய்யக்கூடிய எளிய கார்டியோ உடற்பயிற்சிகள் உங்கள் இதய ஆரோக்கியத்தை மேம்படுத்தி கொழுப்பை கரைத்து எடை குறைக்க உதவும். தினமும் சில நிமிடங்கள் இந்த பயிற்சிகளை செய்தால் உடல் உற்சாகமாக, மன அழுத்தம் குறைந்து இரத்த ஓட்டம் சீராக இயங்கும். வயதோ உடல் நிலைமையோ எதுவாக இருந்தாலும் எளிய கார்டியோவுடன் ஆரோக்கியமான வாழ்க்கையை தொடங்கலாம். இந்த வீடியோவில் எளிதாக செய்யக்கூடிய கார்டியோ உடற்பயிற்சிகளை எப்படி செய்து அதன் பயன்களை பெறலாம் என்பதை பார்க்கப் போகிறோம். வீடியோவை இறுதி வரை பாருங்கள். Welcome to உணவே உயிர், ஃபுட் is life. இயற்கை வாழ்வியல் முறையில் நலம் காப்போம். Tamil health tips channel. Cardio உடற்பயிற்சி செய்வதற்கு முன் நாம் சில நொடிகள் வார்ம் அப் ஸ்ட்ரெச் செய்து கொள்ள வேண்டும். அப்போதுதான் நம் உடல் உடற்பயிற்சி செய்ய தயாராக இருக்கும். Marching on the spot. பத்து நொடிகள் மார்ச்சிங் ஆன் the spot செய்ய வேண்டும். இதனால் உடல் இரத்த ஓட்டம் அதிகரித்து இதயம் சீராக இயங்கத் தொடங்கும். Shoulder rotation. பத்து நொடிகள் ஷோல்டர் ரொட்டேஷன் செய்ய வேண்டும். இதனால் மேல் உடல் தசைகள் இலகுவாகும். நெக் ரொட்டேஷன். பத்து நொடிகள் நெக் ரொட்டேஷன் செய்ய வேண்டும். இதனால் கழுத்து தசை விறைப்பு குறையும். ஆர்ம் ஸ்விங். பத்து நொடிகள் ஆர்ம் ஸ்விங் செய்ய வேண்டும். இதனால் உடல் நெகிழ்த்தன்மை அதிகரிக்கும். இந்த வார்ம் அப் ஸ்ட்ரெச் அனைத்தையும் பத்து நொடிகள் செய்த பின் நாம் கார்டியோ ஒர்க்அவுட் செய்ய ஆரம்பிக்கலாம். முதலில் ஹை நீஸ். தரையில் நேராக நின்று கொண்டு வலது காலையும் இடது காலையும் இடுப்பு வரை மாறி மாறி உயர்த்தி நின்ற இடத்தில் ஓடுவது போல் செய்ய வேண்டும். மெதுவாக ஆரம்பித்து வேகத்தை அதிகப்படுத்த வேண்டும். இப்படி செய்யும் போது சுவாசத்தை சீராக வைத்திருக்க வேண்டும். இதனை இருபது நொடிகள் மொத்தம் மூன்று செட்டுகள் செய்ய வேண்டும். ஒவ்வொரு செட்டுக்கும் இடையில் ஒரு நிமிடம் ஓய்வு எடுத்துக் கொள்ள வேண்டும். ஹை நீஸ் செய்வதால் ஏற்படும் பயன்கள்: இதய துடிப்பு வேகமடைந்து இரத்த ஓட்டம் சீராகிறது. தொடை தசைகள் உறுதியாகிறது. இடுப்பு நெகிழ்வுத்தன்மையை மேம்படுத்துகிறது. இரண்டாவது, ஜம்பிங் ஜாக்ஸ். தரையில் நேராக நின்று கொண்டு இரு கைகளையும் கால்களையும் வெளியே பக்கவாட்டில் விரித்து குதிக்க வேண்டும்.
அதே நேரத்தில் கைகளை மேலே தூக்க வேண்டும். இப்படி சீராக குதித்து ஆரம்ப நிலைக்கு வர வேண்டும். மெதுவாக ஆரம்பித்து வேகத்தை அதிகப்படுத்த வேண்டும். இதனை இருபது நொடிகள் மொத்தம் மூன்று செட்டுகள் செய்ய வேண்டும். ஒவ்வொரு செட்டுக்கும் இடையில் ஒரு நிமிடம் ஓய்வு எடுத்துக் கொள்ள வேண்டும். ஜம்பிங் ஜாக்ஸ் செய்வதால் ஏற்படும் பயன்கள்: இதய துடிப்பு வேகமடைந்து இரத்த ஓட்டம் சீராகிறது. தசை வலிமையை அதிகரிக்கிறது. கலோரி எரிப்பு நடந்து உடல் எடை குறைய வழிவகை செய்கிறது. மூன்றாவது, ஸ்டாண்டிங் கிராஸ் டோ டச். தரையில் நிமிர்ந்து நின்று கால்களை விரித்து வைத்துக் கொள்ள வேண்டும். உடலை அப்படியே முன்புறம் குனிந்து வலது கையால் இடது காலின் பாதத்தை தொட வேண்டும். பின் நிமிர்ந்த நிலைக்கு வந்து மறுபடி குனிந்து இடது கையால் வலது காலின் பாதத்தை தொட வேண்டும். இப்படியே மாறி மாறி பாதங்களை தொட வேண்டும். மெதுவாக ஆரம்பித்து வேகத்தை அதிகப்படுத்த வேண்டும். மொத்தம் வலது பக்கம் இருபது, இடது பக்கம் இருபது என்று மொத்தம் நாற்பது முறை இரண்டு செட்டுகள் செய்ய வேண்டும். ஒவ்வொரு செட்டுக்கும் இடையில் ஒரு நிமிடம் ஓய்வு எடுத்துக் கொள்ள வேண்டும். ஸ்டாண்டிங் கிராஸ் டோ டச் செய்வதால் ஏற்படும் பயன்கள்: பக்கவாட்டு தசைகளை வலுப்படுத்த உதவுகிறது. கால்கள் மற்றும் முதுகுத்தண்டின் நெகிழ்வுத்தன்மையை அதிகரிக்கிறது. அழகான உடல் வடிவமைப்பு கிடைக்க வழிவகை செய்கிறது. நான்காவது, ஜம்பிங் ஸ்குவாட். தரையில் நின்று கொண்டு இரு கால்களையும் பக்கவாட்டில் சிறிதளவு விரித்து வைத்துக் கொள்ளவும். ஸ்குவாட் நிலைக்கு வந்து மீண்டும் நிலைக்கு வரும்போது குதிக்க வேண்டும். மறுபடியும் ஸ்குவாட் நிலைக்கு வந்து நிலைக்கு வரும்போது குதிக்க வேண்டும். இப்படியே மெதுவாக ஆரம்பித்து வேகத்தை அதிகப்படுத்த வேண்டும். இதனை இருபது நொடிகள் மொத்தம் மூன்று செட்டுகள் செய்ய வேண்டும். ஒவ்வொரு செட்டுக்கும் இடையில் ஒரு நிமிடம் ஓய்வு எடுத்துக்கொள்ள வேண்டும். ஜம்பிங் ஸ்குவாட் செய்வதால் ஏற்படும் பயன்கள்: இதய ஆரோக்கியத்தை மேம்படுத்துகிறது. உடல் எடையை குறைக்க உதவுகிறது. கால்கள், முதுகு மற்றும் மைய பகுதிகளை வலுப்படுத்த உதவுகிறது. ஐந்தாவது, லஞ்சஸ். தரையில் நின்று கொண்டு வலது காலை முன்னோக்கி வளைத்து வைத்து இடது கால் முட்டி தரையில் தொடும் வண்ணம் வைத்து பின் பழைய நிலைக்கு திரும்ப வேண்டும். இப்படி வலது காலில் இருபது முறை செய்ய வேண்டும். இதே போன்று இடது காலை முன்னோக்கி வளைத்து வைத்து வலது கால் முட்டி தரையில் படும் வண்ணம் வைத்து பின் நிலைக்கு திரும்ப வேண்டும்.
இப்படி இடது காலில் இருபது முறை செய்ய வேண்டும். இரு கால்களுக்கும் மொத்தம் மூன்று செட்டுகள் செய்ய வேண்டும். ஒவ்வொரு செட்டுக்கும் இடையில் ஒரு நிமிடம் ஓய்வு எடுத்துக்கொள்ள வேண்டும். லஞ்சஸ் செய்வதால் ஏற்படும் பயன்கள்: கீழ் முதுகுவலி குறைகிறது. தொடை எலும்புகள், குவாட்ரைசெப்ஸ் மற்றும் மைய தசைகளை வலுப்படுத்துகிறது. முதுகுத்தண்டின் ஆதரவை மேம்படுத்துகிறது. இந்த கார்டியோ உடற்பயிற்சிகள் செய்து முடிந்ததும் உடலை தளர்த்த கூல்டவுன் ஸ்ட்ரெச் செய்ய வேண்டும். முதலில் டீப் பிரீதிங். பத்து நொடிகள் மூச்சை ஆழமாக உள்ளே இழுத்து மெதுவாக வெளியே விடவும். இதனால் இதய துடிப்பு சமநிலை அடையும். இரண்டாவது ஷோல்டர் ஸ்ட்ரெச். நேராக நின்று ஒரு கையை மார்புக்கு குறுக்கே கொண்டு சென்று மற்றொரு கையால் பின்பக்கம் தள்ள வேண்டும். இதே போன்று மற்றொரு கையில் செய்ய வேண்டும். இரு கைகளுக்கும் மூன்று முறைகள் செய்ய வேண்டும். இதனால் தோள்பட்டை தசைகள் தளர்ச்சி அடையும். மூன்றாவது ஸ்டாண்டிங் வேஸ்ட் ரொட்டேஷன். நேராக நின்று கால்களை ஓரளவு விரித்து வைத்துக் கொண்டு கைகளை முன்புறம் நீட்டி அல்லது இடுப்பில் வைத்து உடம்பை மெதுவாக வலப்புறம் மற்றும் இடப்புறம் திருப்ப வேண்டும். இதை பதினைந்து முறை செய்ய வேண்டும். இதனால் இடுப்பு தசைகள் தளர்வடையும். இறுதியாக ஸ்டாண்டிங் சைட் ஸ்ட்ரெச். நேராக நின்று ஒரு கையை மேலே தூக்கி எதிர்பக்கத்துக்கு வளைந்து ஸ்ட்ரெச் செய்ய வேண்டும். இப்படி மறுபுறமும் கையை உயர்த்தி செய்ய வேண்டும். இருபுறமும் மொத்தம் பதினைந்து முறை செய்ய வேண்டும். இதனால் உடலின் வளைந்து கொடுக்கும் திறன் மேம்படுகிறது. தினமும் பதினைந்து நிமிடங்கள் இந்த கார்டியோ ஒர்க்அவுட்டை செய்து வந்தாலே போதும். எடை குறைந்து, இதய ஆரோக்கியம் பெற்று, மன அழுத்தம் குறைந்து, உடல் ஆற்றல் அதிகரித்து நூறு ஆண்டுகள் நலமோடு வாழலாம். Welcome to உணவே உயிர், ஃபுட் is life. இயற்கை வாழ்வியல் முறையில் நலம் காப்போம். Tamil health tips channel.